Guys, this is Pollachi. ஆத்து பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஆத்துல ஒரு அழகான மீன் Fry பண்ண போறோம். மீன் Fry தானே ஜி?
Veg mean fry.
ஆ, veg fiish ஃப்ரைங்க. மட்டனா? அடங்க உக்கா மக்கா, மட்டனையும் சேர்த்து வெஜ்ஜில் சேர்த்துட்டாங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் veg fiish.
நிறையா
கைஸ். சிறப்புல சிறப்புங்க, அப்படியே மீன் மாதிரியே பொல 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 பொலன்னு புரியுது கைஸ். அப்படியே எடுத்து சாப்பிடுங்க.
அப்புறம் தான் நல்லா இருக்கும். ஆமா.
கண்டென்ட்டு கைஸ், ஃபர்ஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேங்க வெஜ் ஃபிஷ்ஷுங்க. இது ஃபிஷ் மாதிரி தான் இருக்கு. பகுதிகள் வாழும் சுற்றுலா பயணிகளுக்கு தக்க அறிவுரை மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி, ஏன்னா இதுக்குள்ளே நிறைய சுழல் இருக்குது, ஆழம் தெரியாது சரிங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக தான் உள்ளே இறங்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஹாய் கைஸ், அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் ManoVikram. Guys, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பண்ண போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பொள்ளாச்சியில் இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குதுன்னு, இடம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ இந்த பொள்ளாச்சியோட பசுமைக்கு மிகப்பெரிய காரணமே இங்கே போகக்கூடிய நிறைய ஆறுகள் தாங்க. ஆற்று பொள்ளாச்சியில் ஒரு சூப்பரான ஆறு இருக்குது. அந்த இடத்துக்கு போனாலே அது பெரிய ஷூட்டிங் ஸ்பாட்டு, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் அங்கே போய் ஒரு குளிகளை போட்டு காலையில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட்டு அது எப்படி சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு ஃபிஷ்ஷுங்க சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்மளோட ஃப்ரெண்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெஜ்ஜில் சூப்பரான ஃபிஷ்ஷு, மட்டனு, chicken, ப்ரானுன்னு சொல்லி எல்லாமே வெஜ்ஜில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரோட ப்ராடக்ட்டை தான் இன்றைக்கி நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே வெஜ்ஜு, வெஜ்ஜில் மட்டனு, வெஜ்ஜில் chicken, வெஜ்ஜில் ஃபிஷ்ஷு, வெஜ்ஜில் ப்ரானு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த ஆற்றுல போய் அங்கே போய் உட்காந்து veg fiish fry செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ ஒரு சூப்பரான விளாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே கூட இருக்க பெல் பட்டன் அமைக்கிறீங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் சேரும். This is ManoVikram. வாங்க guys.
Do you wanna know? Fasten your seatbelts, let's take off now.
Guys, புரியல எங்கே போட சொல்கிறான்? ஆ ரைட். நேராக எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்று பொள்ளாச்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறோம். செம்ம பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனுங்க. லொக்கேஷனை விட அந்த போகிற வழி இருக்குது பார்த்தீங்களா, தாறு மாறு தக்காளி சோறு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம். வாங்க பார்க்க தானே போகிறீங்க, அப்படி போய்கிட்டே பேசலாங்க. பெட்ரோல் போடணும் ஜி. ஜெய் பாலையா, வாங்க போகலாம்.
என்ன நம்ம பொள்ளாச்சியில் இருக்கோம். ஆக்சுவலாக பொள்ளாச்சியில் ஒரு விஷயமா நான் வந்துருந்தேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து இங்கே இருக்கக்கூடிய ஆற்று பொள்ளாச்சி அப்படின்ற ஒரு இடம், அந்த சைடு நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் இருக்குது. இருக்க ஒரு ஆற்றுல குளிச்சுட்டு ஒரு சின்ன குக்கிங் போட்டு நம்மளோட ஸ்டைலில் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு சரியான லொக்கேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆற்று பொள்ளாச்சி தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா இவர் தான் அந்த அல்டிமேட் ஸ்டார், இவர் தான் அந்த அஜித்குமார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அல்டிமேட் அஜித்குமாராக உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேர் தான் என்னோடய ஃப்ரெண்டு. அவர் ஃப்ரெண்டு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி. ஸோ நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் இன்றைக்கி ஆற்று பொள்ளாச்சியை போய் ஆட்டங்காண வைக்க போகிறோம்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரான பிளேஸுங்க. நான் முன்னாடி ஒரு டைம் வந்துட்டு ஜஸ்ட் வீடியோலாம் எடுக்கல, ஜஸ்ட் போய் குளிச்சுட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி காலையில் கரெக்டாக ஒரு செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. வேண்டாம் என அறிவிக்கப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் நம் பகுதியில் வாழும் சுற்றுலா பயணிகளுக்கு தக்க அறிவுரை மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஊராட்சி நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு நல்கிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான அறிக்கை விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நிறைய சுழல் இருக்குது, ஆழம் தெரியாது, சரிங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக தான் உள்ளே இறங்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எதுவும் தெரியாமல் உள்ளே போயிடாதீங்க அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்குள்ளே தான் போக போகிறோம். போகலாம் வாங்க. மீன் பிடிக்கிறதுக்கு ஆள்லாம் வந்துட்டாங்க. வழுக்குது ஆமையா, நல்லாவே வழுக்குதுயா. இப்படியே கூட நிப்பாட்டிரு, ஏன் ரொம்ப தூரம் எடுத்துட்டு போற? அப்பா செம வழுக்கு, நல்லாவே வழுக்குது. அப்படியே நிப்பாட்டிடலாம். இதான் நம்ம பைக்கு. ராக்கி பாய் நின்றுக்கிட்டு இருக்காரு. அது நம்ம ஃப்ரெண்டோட பைக்கு. போகிற வழிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேறு சகதியாக தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிருச்சு, அதனால கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி தான் இப்படி தான் போய் தான் ஆகணும், சரிங்களா? கொஞ்சம் மழை பெய்யலாட்டி இந்த சைடு இப்படியெல்லாம் இருக்காது. பாருங்கள், சுற்றி செம க்ரீனரியாக இருக்கா, நல்ல க்ரீனரிங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். அப்படியே பக்கத்தில் தண்ணி. ஆனால் என்ன, பசங்க எல்லாரும் இதை ஒரு சூப்பர் பாராக மாற்றிடுறானுங்க. அதுதான் விஷயம். ஏன்னா நிறைய பாட்டில்ஸ் கிடக்கு. இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றதான் எல்லாரோட எண்ணமும். புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். விடுங்க பார்க்கலாம். இடத்துக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக இங்கே வந்து நம்ம சீக்கிரமே இடத்த பிடிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க நிறைய பேர் இருப்பாங்க, வந்து துவைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் ஒருத்தர் வந்துட்டார். ஸோ அவர் போகிறது வரைய கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் இருக்கணும். பிளேஸை பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்கா கைஸ்?
தலைவரே சொல்லுங்க ஜி, என்ன ஜி சொல்ல வரீங்க? மக்களுக்கு சாப்பிடுவோம், ஜாலியாக இருப்போம், சோறு தான் முக்கியம்.
சாப்பிடுவோம், குளிப்போம்,
சிறப்பு ஜி, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடம் ஜி.
வாங்கிடலாமா இதை?
வாங்கிடுவோமா ஜி? இந்த ஆற்றை என்ன வேலைன்னு கேளுங்க ஜி, கேட்டுருவோம்.
கேட்டுருவோம், வாங்கிடுவோம்.
மீன் நிறைய இருக்காயா?
மீன் இருக்கு, மீன் இருக்குடா, கால் வச்சா வரும். ஆமாம்,
இந்த இருக்கு பாருங்க, செம.
இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா?
அப்புறம் என்ன ஜி, மீனை சாப்பிட்றலாம்.
மீனை சாப்பிட்லாமா? நான் பியூர் vegetarian.
ஓகே, பியூர் vegetarian.
நான் யாரும் நான்வெஜ் சாப்பிடாதீங்க, பியூர் வெஜிடேரியனாக இருங்க, அதுதான் உலகத்துக்கு நல்லது.
ம் ம் ஆ வீடியோவில் கல்லை விட்டு எறிவாங்க நான்வெஜ் சாப்பிடாதீங்கன்னு சொன்னீங்கன்னா. அவ்வளோதான் ஜி. வாங்க ஜி. ஜி இதை இந்த பதிலாக நல்லா பாரு ஜி. தலைவரே வாங்க, இதெல்லாம் நல்லா பாரு, வழுக்காது, வாங்க, வச்சுட்டு மட்டும் வாங்க. அப்படி தான் சொல்லி தான் கூப்பிடணும். ஆக்சுவலாக ரொம்ப நல்லாவே வழுக்குது. அவ்வளோதாங்க, சிறப்பான இடத்துக்கு வந்திருக்கோம் காய்ஸ். சூப்பரான சிறப்பான இடத்துக்கு வந்திருக்கோம். பார்க்கவே ரொம்ப பசுமையாக இருக்குங்க. இந்த மாதிரி இடத்துக்கு தான் இவரை கூப்பிட்டு வாங்க கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு அவருக்கு ஒரு வேலையாகணும், அதனால என்னைய கூப்பிட்டு வந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான விஷயத்தை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெஜ்ஜில் நான்வெஜ்ஜை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. உலகத்தில் நிறைய பேருக்கு இந்த நான்வெஜ் அப்படின்றது பிடிக்கவே பிடிக்காதுங்க. பட் அதில் இருக்கக்கூடிய டேஸ்ட் கொஞ்சம் பிடிக்கும். அதனால தான் நான்வெஜ் செய்கிற மாதிரியே அந்த வெஜ்ஜை செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அது அந்த டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நான்வெஜ் அப்படின்றதே பிடிக்காம போயிடும். ஸோ அவங்களுக்காகவே சூப்பரான விஷயம் தான் ஒரு சூப்பரான பியூரான வெஜ்ஜை நான்வெஜ்ஜாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம தலைவர் சொல்லுவார். ஸோ அவர் தான் இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஸோ
அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கான குக்கிங்குமே அதை பற்றின தான். இந்த மாதிரி சூப்பரான ஆத்து பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஆற்றுல ஒரு அழகான மீன் fry பண்ண போகிறோம். மீன் fry தானே ஜி?
வெஜ் மீன் Fry.
ஆ veg fiish ஃப்ரைங்க. இது எப்படி இருக்கு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அப்படி இங்கே ஒரு சூப்பரான ஒரு புளியில போட்டு அப்படி நம்ம போக போகிறோம். வாங்க அவர்கிட்ட கேட்கலாம் இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஜி சொல்லுங்க ஜி.
ஸோ இது வந்து veg chicken, yeah,
veg சிக்கனா? சிக்கன்ல என்னங்க வெஜ்ஜு? இது என்னப்பா முட்டையே வெஜ்ஜில் சேர்த்த மாதிரி தான் சிக்கனுங்க. ஆனால் பட் பியூர் வெஜ் அப்படின்னு சொல்கிறேன். இதில் என்ன ஜி கலந்துருக்கு?
soya, mushroom, shiso, seaweed.
ம் Seaweed இது எல்லாமே சேர்ந்து சிக்கன்றீங்க. அந்த டேஸ்ட் இருக்குமா
சிக்கனை விட நல்லாயிருக்கும்.
சிக்கனோட? நீங்கள் chicken சாப்பிட்ருக்கீங்களா?
நான் சாப்பிட்ருக்கேன். இப்போ தான் vegetarian ஆகிட்டேன்.
சாப்பிட்ருக்கீங்க. இப்போதான் vegetarian மாதிரி வெஜிடேரியனாக மாறி இந்த மாதிரி புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காரு. ரொம்ப veg chicken சரிங்களா?
veg chicken சாப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே போகலாம், கல்யாணத்துக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம்.
ஆ எங்கே வேணாலும் போகலாம், ஊருக்கே கூட கூட போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சூப்பரான பாக்கெட்டில் இருக்குது, ஃப்ரோசனாக இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா chicken. வேற என்ன ஜி இருக்குது?
Veg mutton.
Veg மட்டனா? அடங்க உக்கா மக்கா, மட்டனையும் சேர்த்து வெஜ்ஜில் சேர்த்துட்டாங்களா? இது என்னய்யா புதுசாக இருக்கு? பட் புதுசாக இருக்குங்க, இது கொஞ்சம் தினுசாகவும் இருக்கு.
இதுவும் பியூர் அண்ட் பியூர் வெஜ். இதில் என்ன ஜி கலந்துருக்காங்க?
சேம் இன்க்ரீடியன்ஸ் தான்.
Same ingredient தான்
உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு ஃபேட் இன்க்ரீ இருக்கிறதுனால நம்ம கீ அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆட் பண்ணியிருப்பாங்க, அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க.
ஆக்சுவலி பின்னாடிலேயே உங்களுக்கு வந்து இது போட்டிருப்பாங்க, இன்க்ரீடியன்ஸ் போட்டிருப்பாங்க.
ஆமாம், soya protein, texture.
Noodles, Chinese style dishes, soup இதெல்லாமே இதில் பண்ணலாம்.
Okay,
மட்டனில் நீங்கள் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணலாம். Mutton mutton chukka, mutton biryani, mutton வறுவல், மட்டன் fry, மட்டன் மட்டனை விட சூப்பராக இருக்குங்கிறேன் நான்.
mutton chukka பண்ணலாமா? எல்லாமே மட்டனோட டேஸ்ட் இருக்குமா? ஜி தலைவரே, இன்னும் நம்ம போகக்கூடிய நிறைய கேம்புக்கு ஒவ்வொரு பாக்கெட்டாக நம்ம எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. எல்லாமே எல்லாமே டெஸ்ட் தான் பண்ணி பார்க்குறோம்.
நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து veg fiish. இது வந்து veg fiish.
Veg fish ஏங்க உள்ள ஃபிஷ் மாதிரி தாங்க இருக்கு.
ஆமாம், veg fiish மாதிரியே தான் இருக்கும். கட்டிங் எல்லாமே அப்படியே தான் இருக்கும்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உள்ள அப்படியே இருக்கு. சிறப்பு காய்ஸ். எப்படி பிரதர்,
ஸோ இன்னைக்கு ஸோ இன்னைக்கு வந்து ஃபிஷ் ஃபிஷ்ஷு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம்.
இன்னைக்கு இந்த ஃபிஷ் தான் பண்ண போறோமா?
ஆமாம்,
ஆ சூப்பருங்க. அப்போ வெளியில எடுத்து நம்ம பார்க்கலாம் சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் veg fish. So இதை தான் நம்ம பண்ண போகிறோம். வெஜ் கிங்கு. சிறப்பு ஜி. அடுத்து
இது வந்து veg nuggets, cheese nuggets, cheese nuggets
nuggets. ஆ cheese nuggets. Okay okay. இதுவும் பியூர் வெஜ் ஜி.
எல்லாமே இது பியூர் வெஜ்.
ஓகே, இதில் வந்து கார்ன் உள்ள போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கார்னும் சீஸும் இருக்கும்.
சீஸ் போட்டிருக்காங்க. சீஸ் கார்ன் நக்லெட்ஸ். ஓகேங்களா, சிறப்புங்க.
இதை நீங்கள் fry பண்ணினீங்கன்னா மினிமம் சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் அந்த கிறிஸ்பி கிறிஸ்பினஸ் உங்களுக்கு இருக்கும்.
ஓ சிறப்பு ஜி, சிறப்பு ஜி.
டீப் fry பண்ணால் சூப்பராக இருக்கும். கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் பண்ணலாம். அது போக இந்த மீனை வந்து நீங்கள் வந்து சப்போஸ் கல்யாணம் காது குத்து இருந்தால் இட்லி சட்னிக்கு பதிலாக இட்லி மீன் குழம்பு போடலாம்.
ம் ம்
செம்ம இதையாக இருக்கும்.
மீன் குழம்பு. ஓ வெஜ்ஜு. காலையில் மார்னிங் எல்லாரும் வெஜ்ஜு சாப்பிடணும்னு நினைப்பாங்க, அவங்கள எடுத்து கொடுத்துடலாம். பட் டேஸ்ட்டு ஃபிஷ்ஷோட டேஸ்ட் இருக்கா?
மீன் குழம்பு மாதிரியே தான் இருக்கும். அன்று நீங்கள் வந்து சப்போஸ் ஒரு நான் vegetarian கிட்ட போய் இந்த ஃபிஷ்ஷை வந்து நல்லா சமைச்சு இதை கொடுத்தீங்கன்னா இது உண்மையாகவே இது உண்மையான ஃபிஷ் தான் நினச்சிருவாங்க.
ஆ
அந்த அளவுக்கு இருக்குது.
ஆ இல்லை இல்லை, இந்த இப்போ பார்த்துடலாம், இப்போ ட்ரை பண்ணுவோம்ல சரிங்களா?
அந்த அளவுக்கு நான் ட்ரையலும் பண்ணியிருக்கேன்.
ஆத்து பொள்ளாச்சிக்குள்ளே உட்காந்து அடுப்பை வச்சு சூப்பராக ஃபிஷ் fry பண்ண போகிறோம். ஒரு டூ இயர்ஸாக இவரோட ப்ராடக்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜ் கிங். ஆமாங்க, வெஜ் கிங்னு சொல்லி பேர் வச்சுட்டு ஒரு சூப்பரான ஐட்டத்தை எல்லாருமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய
ப்ரான்ஸ் ஆக்சுவலி ப்ரான்ஸ் இருக்குது, ஆக்டோபஸ் இருக்குது, எக் இருக்குது, இன்னும் நிறைய நான் இன்வைட் பண்ணிருக்கோம்.
ஓகே ஆ அப்படியா, சிறப்பு ஜி, ரொம்ப தரமாக பண்ணுங்க.
ஆமாம்.
டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத சமைச்சிக்கிட்டே இந்த சூப்பரான அட்மாஸ்பியரில் சாப்பிட்டுக்கிட்டே சொல்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், இந்த மாதிரி சூப்பரான ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குக் பண்ண போகிறோம். நம்மளோட வெஜ் கிங் மாஸ்டர் தலைவர் இருக்காரு. ஸோ தலைவர் கூட சேர்ந்து நம்ம குக் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாங்க வாங்க. ஆக்சுவலாக நம்ம வீட்டிலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு. நான் நினச்சிட்டிங்களா? இல்லை இல்லை, ரொம்ப பயப்படாதீங்க.
ஏ மாறு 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 மாறு
இங்கே பாருங்க, சிறப்பு ஜி, இங்கே பாருங்க.
பாத்திரம் வச்சா பேலன்ஸ் ஆயிரும் ப்ரோ. ஏ.
சரி முடிஞ்சு போச்சா?
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கைஸ் பார்த்தா வச்சாச்சு கைஸ். அனல் சும்மா அனல் பறக்குது, நல்லா காற்று வேறங்க. பாருங்க, பற்ற வச்சாச்சு, உள்ள வச்சிடலாம். வாங்க பார்த்துடலாம்.
ப்ரோ இது வந்து மேரினேட் பண்ண ஃபிஷ்.
மேரினேட் பண்ண ஃபிஷ் ஆச்சு, காட்டுங்க ஜி. வெஜ்ஜு ஜி, என்ன ஜி பார்க்கணும், அப்படியே ஃபிஷ்ஷாகவே இருக்கே.
ஆமாம், வெஜ் ஃபிஷ். அதுதான் நான் சொல்கிறேனே வரும்.
கை கழுவிக்கலாம். அப்படியா?
ஆமாம்,
இங்கே பாருங்க, ஆக்சுவலாக காலையில் நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்காரு.
இது நம்ம ஃப்ரீசர்லேருந்து அப்படியே எடுத்து fry பண்ணால் அப்படியே இருக்கும்.
அப்படியே எடுத்து fry பண்ணுறது பாருங்க கைஸ்.
ஆமாம், நீங்கள் நம்ம வர்ற வழி நிறையா நட்டு நட்டு
சிறப்புல ஃபேஸ் வெஜ் ஃபிஷ்ஷுங்க, veg fiish ஓகேங்களா, ரொம்ப சிறப்பு. வாங்க ஆயில் ஊற்றி பொரிச்சிடலாம். தம்பி ஆயில் குடியா
என்ன
கிச்சிச்சியா. ஆயிலை சும்மா அப்படியே மலைசாரல் போல் சாரலாக ஊற விடுவோம். போதில்ல ஜி?
போதும் போதும்.
ஆக்சுவலாக
மிஸ்டர் தேவா தான் வந்து இதோட எல்லா ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்காரு, எடுக்கிறது எல்லாம் இருக்கு.
மிஸ்டர் தேவா, தளபதி தேவா ஆர்டர்ஸ் எல்லாம் எடுக்கிறதெல்லாம் அவர் தான். ரைட் ரைட், நல்லா வருவீங்க தம்பி.
நம்ம சும்மா வந்திருக்கோம் மார்க்கெட்டிங்.
நம்ம மார்க்கெட்டிங்காக நம்ம வந்திருக்கணுங்க.
இது ஜெய் பாலையா.
மாசா ஜெய் பாலையா, சிறப்புங்க. அப்படியே எடுத்து அப்படியே மெதுவா அப்படி போட்டுருவோம்.
என்ன காய்கறிங்க காஞ்சிருச்சுடா.
பாலையா போதுங்க. இவர் சின்ன பாலையா, தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பாலையா, இவர் வந்து குட்டி குட்டி பாலையா.
நான் வந்து பாலையா ஃபேனுங்க பேசிக்கலி. எனி ஏதாவது தெலுங்கு ஆடியன்ஸ் இருந்தால் சொல்லுங்க, பாலையா எவ்வளோ பிடிக்குங்க.
ஆ எவ்வளோ பிடிக்குங்க கண்டிப்பாக சொல்லுங்க, ரொம்ப முக்கியம் நமக்கு.
ஆமாம்,
சிறப்புங்க. அப்படியே மீன் மாதிரியே பொல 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 பொலன்னு பொரியுது காய்ஸ். இங்க பாருங்க.
மீன் ஸ்மெல் அடிக்குதா?
ஆமாங்க, ஆனா கேமராக்குள்ள கேமரால பாக்குறவங்களுக்கு எப்படி ஸ்மெல் அடிக்கும், வாங்கி பார்க்க சொல்லுங்க.
வாங்கி பார்க்க சொல்லுங்க. இதில் நம்பர் கொடுங்க,
ஆ சரிங்க, நம்பர் கொடுக்குறேங்க, நீங்க பாத்துங்க.
வாங்குவாங்க.
ஆர்டர் வந்தா
ஆர்டர் சீக்கிரமாக பிளேஸ்மெண்ட் பண்ணாங்க, வெயிட் பண்ணுறேன்.
வெறும் நாலு ப்ராடக்ட் தாங்க இருக்கு, சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்க. அங்க பாருங்க, சேலம், கம்பம், தேனி எல்லா ஊர்ல இருந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாப்டால் விற்க ஆரம்பிச்சிருவாரு அவரு. ஆமாங்க, இதெல்லாம் இதெல்லாம் எப்படி ஜி பாருங்க, உள்ள அதே மாதிரி இருக்கு. முள் இருக்குமா? முள் இருக்காது, boneless boneless piece.
Boneless
But அந்த ஸ்கின்னு கூட அந்த ஸ்ட்ரக்சர் கூட அதே மாதிரி பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா?
ரியாக்ட் ரியாக்ட்
சிறப்பு.
ஆக்சுவலி புரட்டாசி மாதம்லாம் வந்து நிறைய பேர் வீட்டில் நான்வெஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இது வந்து நான் vegetarian சாப்பிட்றவங்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும்.
அப்படி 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 வர்றீங்க, அப்படி வர்றீங்க.
ஆமாம், அதாவது சிம்பிளாக சொல்ல போனால் பொங்கல் வைக்க போகும்போது பொங்கல் சாப்பாடு கூட நீங்கள் மீன் குழம்பு வைக்கலாம், வெஜ் மீன் குழம்பு.
ம்
அதான் நம்ம ப்ராடக்ட்.
சிறப்பு ஜி, சிறப்பு ஜி. அப்போ இனிமேல் புரட்டாசி மாதம் விரதம் இருக்கவங்களாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
கரெக்ட்.
டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம், அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசலாம். சரிங்களா? இருங்க உங்களை பார்த்துக்கிறேன்.
அதாவது
பேசிக்காகவே நம்ம இந்த தண்ணியெல்லாம் பார்த்துட்டோம்னா குளிக்க ஆரம்பிச்சிருவோம். காலையில் எந்திரிச்சு குளிக்கணும்ல, அதான உண்மை. தலைவிங்க குளிக்க மாட்டேன்றாங்க, ரெண்டு பேரும் குளிக்க மாட்டேன்றாங்க. தண்ணி பட்டுச்சுன்னா ஆகாது, தண்ணியில் கண்டோன்னு தம்பி சொல்கிறான். நல்லா உண்டா தம்பி?
இந்த தண்ணியில தான் கண்டோம்,
இந்த தண்ணியில் தாங்க, மொத்த தண்ணியில்
கண்டமே இல்லை,
எப்படி ஜி fry ஆயிடுச்சா? ஆ fry ஆயிடுச்சுனா உள்ளே வந்து பார்க்கலாம்ல.
வாய்ப்பே இல்லை.
பாருங்க, இடம் தாங்க பக்கா, ரொம்ப அருமையாக இருக்கு. ஓகே காய்ஸ், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரையை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றதை சொல்லலாங்க. அட போருங்க செஃப்பு, எல்லாம் fry ஆயிடுச்சா ஜி?
இப்போதைக்கு ரெண்டு மட்டும் fry ஆயிருக்கு. நல்லா டேஸ்ட் பண்ணுங்க.
ஓகே,
சாப்பிட்றது தான் நல்லா இருக்கும்.
அப்படியே எடுத்து சாப்பிடுங்க.
ஆமாம்
கண்டென்ட்டு காய்ஸ், ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேங்க வெஜ்ஜு ஃபிஷ்ஷுங்க. சாப்பிடுங்க. ஏங்க பிக்கும்போது கூட ஃபிஷ் மாதிரியே தான் இருக்கு.
ஆமாம்,
ம் ஜி ஃபிஷ் மாதிரி தான் இருக்கு. ம் சிறப்பு ஜி, சூப்பருங்க. தலைவா நீ சொன்ன மாதிரி ஃபிஷ் மாதிரி தான் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முள் இருக்கும்.
ஸ்ட்ரக்சர் கூட இருக்கும்.
ஆ முள் இருக்கும், பட் இதில் முள்ளே இல்லை, ஸ்கின்னு.
இந்த ஃபிஷ்ஷுக்கு சைடில் இருக்கிற அந்த பிளாக் கலர் ஸ்கின் கலர் கூட இருக்கும்.
ம் இது கூட அப்படியே ஃபிஷ் மாதிரியே தான் பண்ணியிருக்காங்க. ம் சூப்பருங்க. அப்படியே ஃபிஷ் மாதிரி தாங்க இருக்குது. இந்த உள்ளே இருக்க அந்த இது பார்த்தீங்களா, இந்த ஃப்ளஷ்ஷு அப்படியே அப்படியே ஃபிஷ்ஷோட டேஸ்ட்டு தாங்க.
சிறப்பு சிறப்பு. எடுத்துச்சு எடுத்துச்சு தம்பி, நீ எடுத்துக்கியா? என்னங்க மேஜிக் பண்றீங்க? ஆமாங்க, அப்படியே எக் எக்ஸாக்டாக ஃபிஷ்ஷோட டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குங்க. ஸ்கின்னு, அந்த ஃப்ளஷ்ஷு எல்லாமே அதே மாதிரி இருக்கு. நான் நம்பலை, சரி சும்மா காமெடி பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்தேன். பட் அதே மாதிரி எக்ஸாக்டாக இருக்கு. ம்
ஆயில் நாங்கள் இன்னொரு இன்னொரு பேட்ச் போடுவோமா? இன்னொரு பேட்ச் ஆயில் போடுறோம்.
போடுங்க ஜி.
ஆயில் நிறையா ஊற்றுறோம், ஃப்ரை பண்ணுறோம்.
ஃபுல்லாக ஃபுல்லாக சாப்பிட்டே போகலாம் ஜி. ம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
அது வரைக்கும் நம்ம
பாருங்க, ஆற்று பொள்ளாச்சிக்குள்ளே ஆற்றுக்குள்ளே மீன் பிடிக்காம மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
<laughs>
சிறப்பு.
வெஜ் மீன் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அடிக்கடி அந்த வெஜ்ஜை உள்ள சேர்த்துக்கிட்டே இருக்காப்புல நம்மால்.
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஹை இன் ப்ரோட்டீன் இருக்குது. Because இது வந்து சோயாவில் செய்கிறது.
ம்
சீவீட் பண்ணுறோம், இதுக்குள்ளே சீவீட் இருக்குது, ஷிஷு இருக்குது, பயங்கரமான ப்ரோட்டீன் food இருக்குது.
கரெக்டாக நீட்டிட்டாரு, கரெக்டாக வாங்கி சாப்பிட்றாரு. அப்படியா? எடுத்துட்டீங்களா? டீப் fry பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்
சிறப்பு ஜி.
ப்ரோ,
வாங்க ஜி, வாங்க ஜி, வாங்க ஜி. டீப் fry பண்ணிட்டாரு, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. கைஸ், இவர் சொல்லும் போது கூட நான் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னங்க சொல்றீங்க வெஜ்ஜில் ஃபிஷ்ஷா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படியே ஃபிஷ் மாதிரியே டேஸ்ட்டுங்க. அந்த கிறிஸ்பினஸ்ஸு, அதோட ஸ்கின்னு, அந்த ஃப்ளஷ்ஷு எல்லாமே அப்படியே இருக்குங்க. எதிர்பார்க்கல, கண்டிப்பாக எதிர்பார்க்கல. ஸோ வெஜ்ஜு கிங்க்கு ஒரு சூப்பரான சல்யூட்டு. நீங்கள் இந்த மாதிரி வெஜ்ஜில் ஃபிஷ் எல்லாம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நான் நம்பர் கொடுக்குறேன், அவர் நம்பரு. நீங்கள் டேஸ்ட் பாருங்கள். டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நல்லா ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இது எப்படி ஜி டெலிவரி எப்படி ஜி? பொள்ளாச்சிக்குள்ள மட்டும்தானா?
ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் ஷிப்மெண்ட் பண்ணுறோம்.
ஆ, ஆல் ஓவர் இந்தியா பண்ணுறீங்க. இப்போ ஒரு கடைக்கோ இல்லை கல்யாணத்துக்கோ நிறைய கேட்பாங்கல்ல, டன் கணக்கில் கேட்பாங்க.
கேட்டர்ஸ் நிறையா பேர் எங்ககிட்ட வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ, இப்போ டன் கணக்கில் கேட்பாங்க, எப்படி கொடுப்பீங்க?
கொடுக்கலாம், நோ ப்ராப்ளம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறைய டன் கணக்கில் வச்சுருக்கீங்க.
யா, ஆமாம், ஒன் மந்த் பிஃபோரே ஆர்டர் பண்ணோம்.
ஆர்டர் பண்ணணும் சார். சிறப்பு சார்.
சிறப்பு காய்ஸ், நல்லா குளிச்சாச்சு, நான் அவ்வளோதான், நல்லா சாப்பிட்டாச்சு, அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். ஓகேங்களா? வாங்க கைஸ். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.